Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, ரெண்டு முட்டை ரெண்டு ப்ரெட்டு துண்டை வச்சு அட்டகாசமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஈவினிங் டைம் பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். வாங்க அதை சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பாயில் பண்ண ரெண்டு முட்டையவை இந்த மாதிரி துருகி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக இந்த மாதிரி துருகி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ முட்டை துருகி எடுத்தாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க ப்ரெட் ஸ்லைஸை இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம துருகி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கேன். பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இது. பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரா பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி ப்ரெட்டில் கூட தண்ணி இருக்கும், நம்ம வெங்காயத்தில் கூட தண்ணி இருக்குங்க. இதை நல்லா பெசரி விட்டுக்கோங்க. எனக்கு தண்ணி இதே சரியாக போச்சு. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன சின்ன பாலாக எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சதுவை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே திருப்பி விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு மறுபடியும் திருப்பி விட்டுடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம ஈஸியாக சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ரெடி பண்ணியாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.